காலங்காலமா <coughs> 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 <The commercial, melo. coughs> இந்த ஆமா பூந்த வீடும் அமினா பூந்த வீடும் ஒரு கூட்டத்தில் சொல்லி சொல்றாங்கல்ல பாவம் இது என்ன பண்ணுச்சு எத்தனையோ அமீனாக்கள் வந்து தான் வீட்டில் குழந்தைய படிக்க வைக்கிறாங்க தூரமோ ஒரு ஐம்பதாயிரம் அமீனா அமீனாக்கள் இருப்பாங்க இல்லையா அவங்க அம்மாவை பாத்துக்கிறாங்க பொன்னாடியை பாத்துக்கிறாங்க ஸோ ஜென்ரல் பத்தொம்பது ரூபா ஒரு பழமுறையை வச்சுட்டு போயிடுறோமே அந்த ஆமையை கூப்பிட்டு ஃப்ரெண்டில் வச்சு இந்த படத்தை ஓட்டி காட்டணும் அந்த ஆமாமையில் உள்ள கலங்கத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன் அதனாலதான் தான் ஆமையை வச்சு

பட் அதுலயே உங்களோட பாசிட்டிவ் ஃபீலிங்ஸ் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு வைப் கொடுக்குறீங்க சரி இஸ் இட் எ வெரி கான்ஷியஸ் டிசிஷன் அது இல்ல சார் ரொம்ப கேஷுவலாவே சார் एक्चुअली சாதாரணமாகவே அமைது சசி சார் வந்து பிச்சைக்காரன் கதை கேட்கும் அந்த பிச்சைக்காரன் எனக்கு வந்து அவ்வளவு பெரிய சூப்பர் ஹீரோவா தெரிஞ்சது அந்த டைட்டிலும் சரி பேரும் சரி எனக்கு தானாவே எனக்கு அது மேல ஒரு ஈர்ப்பு உண்டாகுது எனக்கு நெகட்டிவா தோணல சார் அதை பார்க்கும் போது இந்த மாமையை பார்க்கும் எனக்கு தோணல நீங்க படம் பார்க்கும் போது உங்களுக்கு புரியும் சரி சரிங்க

சார் எந்த வித ஹீரோ வந்து ஒரு கெட்டப்ப வந்து காட்டவே மாட்டாங்க சரிங்களா அது வந்து டேரக்டரும் சரி மாட்டாங்க ப்ரொடியூசரும் தொடர்ச்சியாவே எந்த படத்துக்கு வந்தாலும் இந்த கெட்ட கூட வரீங்க என்ன காரணம் இல்ல வந்து இந்த படத்தை ப்ரமோஷன் பண்றதுக்காக படத்தை ப்ரமோட் பண்றதுக்காக தான் வந்தேன் ப்ளஸ் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு இப்போ இன்னொரு ஐ திங்க் ஒரு ஆயிடுச்சு அப்படின்றதால எக்ஸ்போஸ் ஆகலாமே அப்படின்றதுக்காக தான் நிறைய அதை நிறைய படத்துக்கு போறேன் இந்த படத்த ஒரு பிரச்சனை வந்து மார்க்கன் சம்மந்தமானதுன்னு மக்கள் புரியுன்றதுக்காக கெட்டேன்

ஒரு படத்தை ஆரம்பிக்கும் போது டிஐடி ஒர்க்கு ஏன் இருக்கு ஆக்சுவலாக நீங்க ஷூட் பண்ணோம்னா நைட்டே வந்து ஃபுட்டேஜஸ் பார்த்துடலாம் ஒரு படத்தை ஷூட் பண்றதுக்கு வந்து உதாரணத்துக்கு ஜனவரி ஒன்னாதி ஷூட்டிங் போனீங்கன்னா நான் என்ன டேரக்டர்ஸ்ட் ஒரே மட்டும் தான் வைப்பேன் எப்போ எவ்வளவு நாள் வேணால் ஷூட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன் வழக்கமாக வந்து என்னன்னா ஒரு ஃபிஃப்டி முடிங்க ஃபிஃப்டி டேஸில் முடிங்கன்னு கேட்பாங்க இல்லையா நான் அதை பத்தி கேட்கவே மாட்டேன் நான் என்ன ஒரு கோரிக்கை வைப்பேன்னா ஜனவரி ஒன்னாதி ஷூட்டிங் போனீங்கன்னா அதிகபட்சம் ஏப்ரல் ரெண்டு படத்தை முடிச்சிருங்க இந்த ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்குள்ள நீங்கள் எவ்வளோ நாள் வேணாம் நீங்கள் ஷூட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லிருவேன் ப்ளஸ் வந்து டேரக்டர் கேட்குறது தான் ஃபைனல்ன்ற மாதிரி டீம் கிட்ட எல்லாமே ரெக்வெஸ்ட் பண்ணுவோம் ஏன்னா அவங்க அம்மா மாதிரி ஒரு படத்தோட அம்மா மாதிரி அங்கே போய் அவர் பிள்ளைக்கு பால் கொடுக்கும்போது இல்லை இவ்வளோ அவுன்ஸ் கொடுங்க குறைச்சிக்கோங்க கூட்டிக்கிங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது இல்லையா அவரை பெற்றவனா அவங்களுக்கு சப்போர்ட் தான் நம்ம கதை நம்மளோட கடமை அப்படின்ற மாதிரி டேரக்டர் கருவூர் சமுதர் வராரு நம்ம ப்ரொடியூசர் நம்ம வெளியே பண்ணி கொடுப்பான்ற ஒரு நம்பிக்கையோடு வரும்போது அவங்க அந்த இடத்துல கிராஷ் பண்ணாமல் அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் உள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஸ்டாண்டிங் டைம் டேக்கிங் அதெல்லாம் ஆபாதுன்றதுனால ஒரு நாலு மாசம் ப்ரொடெக்ஷன் அண்ட் ஒரு ஒரு மூணு மாசம் அதிகபட்சம் வந்து போஸ்ட் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு இப்போ வட்டிக்கு போகிற பணம்லாம் கொஞ்சம் ஆகும் அப்புறம் வந்து இப்போ என்னோட சம்பளம் சொன்னேன் இல்லையா எனக்கு சம்பளம் இல்லை அப்படி சார் வந்து அதெல்லாம் சரி தான் ப்ராஃபிட்னு சொல்றாரு ஸோ எனக்கு சம்பளம் இல்லைன்றதுனால இந்த கம்பெனி லாஸ் பெருசாக பண்ணதில்லை சோஃபார் பிரேக்கி வேணா எங்களுடைய டைரக்டர் கிட்ட

ஆஸ்டல் ட்ராவல்னு இங்கிலீஷில் சொல்லுவோம் கரெக்டாக சொன்னால் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் மையப்படுத்தி எடுத்துருப்போம் அதில் லாஸ்ட் ஷார்ட் ட்ரைலரில் இருக்கும் அவனுடைய ஆஸ்டல் பாடி ரிலீஸ் அது ஒரு ஒரு ஹிண்ட் தான் ஸோ ஏன்னா எனக்கு சினிமா பிரம்மாண்டமாக பார்க்குறதுக்கு இந்த ஃபேண்டசி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜானல் ஸோ அதையும் இதையும் ஈக்குவலாக ஒரு கரெக்டாக டீல் பண்ண ஒரு ஸ்க்ரீன் ப்ளேவாக வந்திருக்கப்படும் சார் இங்கே

நம்ம பார்க்கற சந்திக்கக்கூடிய ஒவ்வொருத்தருகிட்டையும் உங்ககிட்ட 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 எல்லார்டையுமே ஒரு எனர்ஜி இருக்குதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் தான் எல்லாத்தையும் எல்லாத்தோட நம்பிக்கையும் மதிப்பேன் எல்லாரையும் எல்லாரையும் வேல்யூ பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சில குணங்கள் இருக்குது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல விஷயங்கள் ரசிக்க தெரிஞ்சதுனால நல்ல கதையை கொடுத்தாரு ரசித்தேன் சார் வர கதையில ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்பிரிச்சுவல் வேல்யூ இருந்துச்சு கடைசி ஒரு வாய முருகன் சாலைக்கு போடும்போது வந்து அம்மா பிழைச்சாங்க சலீம்ல இருந்துச்சுட்ட மாதிரி எல்லாத்தையுமே நான் ஒன்றா பார்க்குறேன் தனித்தனியாக எதையும் பிரித்து பார்க்க தெரியல எனக்கு அப்படின்றதால நிறையா சில ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள் வந்து இருக்குறேன் வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ ஹீரோ விஜயாண்டனியா அடிக்கடி பார்க்க முடியுது டைரக்டர் விஜய ஆண்டனி மதகஜராஜ கூட அவ்வளவு இருந்தது படத்திலையும் மியூசிக்லயும் உங்களுக்கு டிஃபிகல்ட்டியா இருக்கா இல்ல டைம் இல்லையா இப்ப கொஞ்சம் கொஞ்சம் இருந்தேன் சில படங்களுக்கு நான் நிறைய ப்ரொடக்ஷன் இருந்துச்சு கொஞ்சம் இப்போது இதுக்கப்புறம் இந்த இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடித்தோன்னா அடுத்தது சக்தி திருமுகன் ரிலீஸ் ஆகுது மிக விரைவில் அதை பற்றின டேட்டில் அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து இப்போ நான் லாயர் படத்துக்கு தான் மியூசிக் பண்ணுறேன் வெப்பின் படத்துக்கு தான் மியூசிக் பண்ணுறேன் அடுத்தது கணேஷ் சந்திர படத்துக்கு மியூசிக் பண்ணுறேன் வரக்கூடிய எல்லா டேரக்டர்ஸுக்கும் ஃபியூச்சரில் கண்டிப்பாக நான் மியூசிக் பண்ணுறேன் இது மட்டும் இல்லாமல் அதர் ஹீரோஸ்க்கும் நான் மியூசிக் பண்ணுறேன் மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நான் போட்ட காசுலாம் வந்து ஆகிட்டு ஆயிடுச்சுன்னா அதர் ஹீரோஸ் வச்சு நான் ப்ரொடக்ஷன் கூட பண்ணலான் இருக்கேன் இது வரைக்கும் நான் பண்ண படங்கள் எல்லாமே என்னோடய படங்கள் மட்டும்தான் பண்ணியிருக்கிறேன் ஸோ எனக்குன்னு சில மீட்டர் இருக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும் தான் இமேஜ் இருக்கிறதுனால என்னோட கருத்து நிறைய பேர் என்ன என்கரேஜ் பண்ண முடியறது இல்லை அதை ஹீரோஸ் வச்சு பண்ணலாம் அப்படின்ற முடிவு நான் இப்போ எடுத்திருக்கிறேன் ஸோ இந்த இந்த இயர் வந்து அதுக்கான என்ன ஃபினான்ஷியல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக நிறைய ஹீரோஸ் கூட நான் ஒர்க் பண்ணலாம் மியூசிக் டேரக்டராகவும் சரி ப்ரொடியூசராகவும் சரி கண்டிப்பாக பண்ண சார் விஜயா சார் எஸ் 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 உங்கள் படம் டைட்டில் நிறைய டைட்டில்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சதுக்கு பிறகு ஆப்போசிட்ல இருந்து அதே டைட்டில் கேட்குறாங்க சரி ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பராசக்தி சரி நீங்க அதே போல இந்த படத்துக்கும் டைட்டில் வச்சிருக்கு ஏன் உங்க படம் டைட்டில் மட்டும் பிரச்சனைக்குள்ளே ஆகுது அது ஒரு டைம் மட்டும் தான் நடந்திருக்கு ஆக்சுவலா பராசக்தியில் மட்டும் நடந்துச்சு அது வந்து அவங்க தெரியாம ஒரு நடந்த ஒரு விஷயம் தான் அவங்களுக்கும் தெரியாது எங்கிட்ட இருக்குன்னு தெரியாம அவங்க என்ன பண்ணிட்டாங்க இன்னொரு ரெண்டு மூணு யூனியன் இருக்கு அங்க எதேச்சா ஒரு நடந்த விஷயம் கடைசியில் அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க பெருசாகிடுச்சு மக்கள் மனசுல போய் சேர்ந்துருச்சுட்டு அது நானே வந்து ஃப்ரெண்ட்லியான அடிப்படையில் ஏன்னா ஒரு ப்ரொடியூசரோட வலியும் அவங்களோட ப்ரெஷர் எனக்கு புரியுதுன்றதுனால நானே அன்பாக விட்டு கொடுத்தேன் ஆக்சுவலாக தெரியாமல் எப்பயாவது ஒரு தர கிளாஷ் நடக்கும் இப்போ ரோட்டில் போய்ட்டு இருக்கும்போது யாருமே ஆக்சிடென்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இல்லை திடீர்னு முடிப்போம் இல்லையா அவங்களுக்கும் தெரியாது நமக்கு தெரியாத மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் இது இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக எங்கேயாவது ஒரு பிரச்சனைன்ற மாதிரி இருக்கும் அதில் ஒன்று நான் மாட்டினேன் பட் அது வந்து யாரும் அது கார காரணம் இல்லை

இன்னும் கடன் வாங்குறேன் வட்டி கட்டுறீங்கல்ல சம்பாவிச்ச பணத்தெல்லாம் என்ன பண்ணிக்கோ வட்டி கட்டி வட்டிதா சார் சார் தமிழ் தமிழ் வந்து ஃப்யூச்சர் நேச்சுரலா வந்து மேக்சிமம் வந்து படம் வந்து எடுப்படாது சரிங்களா ஆனால் நீங்கள் எடுக்க படம் எல்லாமே டைட்டில் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு பிச்சைக்காரன் கோலைக்காரன் ஸோ இந்த படத்தை அது மாதிரி அடிச்சன் ஒர்க்லாம் யோசிக்கிறீங்களோ இது மாதிரி படம் சரியான சரியான எனக்கு வந்து நெகட்டிவ்னு லைஃப்ல இல்லவே இல்லை பிச்சைக்காரன்லேயும் நெகட்டிவ் இல்லை பேயில நெகட்டிவ் கிடையாது சைத்தான்ல கிடையாது இதுலையுமே கிடையாது அப்படின்றதுனால என்னால் முடிஞ்ச இந்த கான்ஃபிடன்ஸ் கொடுத்தேன் இது பார்த்து நாலு பேர் பாருங்க இந்த படம் பிச்சைக்காரன் டைட்டில் ஆகி வச்சாங்க நான் ஓடிச்சிடல அப்படின்னு நாலு பேர் வந்து பகுத்தறிவு கொஞ்சம் யோசிப்பாங்களோ அதனால கொஞ்சம் சமுதாயம் கொஞ்சம் மாறுமோ அப்படின்றது அது எதுக்காக எதுக்காக நான் இருக்கணும் இல்லையா வெறுமனால் போதிச்சுட்டு போயிடலாம் அது செய்ய முடியாதுல்ல அதுக்காக தான் இந்த ஆமையை கொண்டு வச்சிருக்கேன் பெண்கள் படைசூழல் இப்போ வந்து வேலை வந்து மேடம் என்ன சொல்றாங்க மேடம் அதான் எப்படி மெர்டவுன் போடுறதுன்னு கேட்டேன்ல இல்ல பண்ணுறதுக்கு கற்றுக்கிட்டேன் இந்த நிகழ்ச்சியில் போயிட்டு நான் வந்து பண்ணி பண்ணிட்டு

டெடிக்கேஷன் எஃபர்ட் அண்ட் இஸ் டெடிக்கேஷன் டு த கிராஃப்ட் அதாவது நீங்கள் எந்த எந்த நேரத்தில் நீங்கள் காலகட்டத்தில் நாலு மணிக்கு ஃபோன் பண்ணி பேசினாலும் அந்த வேலையை பற்றிட்டான்னு வழக்கு வழக்கமாக ரொம்ப படித்தா அந்த அப்படியே நீங்கள் தூக்கத்தில் கூடும் போது அந்த பாடம் சொல்லி சொல்லிடுவாங்க ஸோ அந்த மாதிரி எந்த நேரத்தில் நீங்கள் என்ன கூப்பிட்டு பேசினாலும் ஹிஸ் ஃபுல் மோட்டிவ் இன்டென்ட் கேன் அந்த மாதிரி டெடிக்கேஷன் வந்து நான் எதற்கு வெளியே பார்த்துட்ல ஐ மீன் அஃப்கோர்ஸ் ஆஃப் பர்சனலாக எந்த அளவுக்கு நான் பார்க்குறது வந்து திஸ் வந்தீங்க அர் மே அர்மேரா மோட்டல் அல் ஆட் ஓகே இல்லையே ரொம்ப அதான் அமைதியாக இருக்கிறவங்க பிஃபோர் கேமரா போனேன்னா வேறு என்ன நினைக்கிறீங்க இதுதான் மேம் பின்னாடி ஆக்சுவலாக அதாவது வேலைன்னு வந்துட்டா வேலை பர்சன்னு வந்துட்டா பர்சனல் அண்ட் அந்த மொமெண்ட்க்கான டெடிகேஷன் நேரத்துல அது மாறும் சோ அந்த நேரத்துக்கு இஸ் பிரசன்ட் அண்ட் ஹி அட்ரஸ்ஸ் தி எக்ஸ்பாம் சோ தட் நீங்க கூடிய சீக்கிரமே காக்கி ட்ரெஸ் போடுங்க அவ்வளவு சீக்கிரத்துல எல்லா ஹீரோயின் வந்து போலீஸ் கேரக்டர் கிடைக்காது உங்களுக்கு கூடிய இரவிலே கிடைச்சிருக்கு அந்த காக்கி ட்ரெஸ் போடும்போது எப்படி இருந்தது நடிக்கிறது வந்து இருக்கமா நடிச்சிருக்கீங்க எப்படி இருந்தது அதான் சரி எனக்கு படம் வந்து தான் நீங்கள் தான் சொல்லணும் பார்த்து ஏன்னா நானே இப்போ தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறதுனால இது அதான் நான் சொன்ன மாதிரி இப்போ வரைக்குமே ரொம்ப சைலண்ட்டாக கிராமத்து போனா தான் முக்கால்வாசி படத்தில் நடிச்சிருக்கேன் ஸோ இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு படம் நான் வந்து வெளியில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது ஸோ ஹோப்ஃபுல்லி அந்த ஜஸ்டிஸ் நான் கொடுத்துருப்பேன் நம்புகிறேன் வெளியில் பார்த்துட்டு இனிமே தான் தெரியும் நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றதுல பார்க்கலாம் சார் தேங்க் யூ சார் சார் லியோ சார் லியோ சார் ஒரு கொஸ்டின் மணி நான் முடிச்சிடுறேன் எஸ் சார் லியோ சார் சார் படத்துக்கு எடிட்டர்ஸ் தான் ஆக்சுவலாக ஒரு படத்தை பாட்டுறது இந்த அவ்வளோ க்ரிப்பிங்காக இருந்தது இவ்வளோ படத்தை எடிட் பண்ணதுனால உங்களுக்கு ஒரு அந்த இது இருக்கும் ஸோ இந்த படத்தில் உங்களுக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது எடிட்டராக இருந்தது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது டேரக்டராக நிச்சயமாக ஏன்னா எனக்கு எடிட்டிங்காக தான் நான் டைரக்ஷன் எடுத்தேன்னு கூட நான் சொல்லுவேன் ஏன்னா எடிட்டிங் தான் ஸ்டோரி டெல்லிங் ஒரு கதையை எழுத ஆரம்பிக்கிற இடத்துல தான் எடிட்டிங் ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் அதை முடிக்கும்பொழுது படம் எடுக்கிறோம் அதுக்கப்புறம் திருப்பி எடிப்படும் போது அதை ரீரைட்டிங் தான் சொல்லுவோம் ஏன்னா எழுதுனது எடுத்தது நம்ம நினச்ச மாதிரி வர வேண்டிய இடம் வந்து எடிட்டிங் தான் அதை கொண்டு வர மேக்ஸிமம் ஒர்க் அங்கே தான் நடக்கும் ஸோ அந்த எடிட்டிங் தான் ஸ்டோரி டெல்லிங் முக்கியமான ஒரு தேவை ஸோ அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டுக்காக தான் நான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணணுன்னு கூட நினைக்கிட்டு இந்த ஸ்க்ரீன் பிளே இவ்வளோ தான் பண்ணியிருக்கோம் நிச்சயமாக அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்க்ரீன் பிளே ஸ்க்ரீன் பிளேவும் எடிட்டிங்கும் ஒரு பிரதர்ஸ் பிரதர்ஸ் மாதிரி தான் ரெண்டும் ஒன்று தான் சார் சார் இது உங்கள் குடும்ப படம் சரிங்க சார் சரியாக வரல அப்புறம் வந்து நீங்கள் இப்போ தம்பியை வந்து நீங்கள் தான் ரெக்கமெண்ட் பண்ணீங்க ஆமாம் சார் எப்படி சார் அடுத்து எப்படி ரொம்ப பெரிய டெடிகேஷன் பார்த்தேன் பிச்சைக்காரனில் அசிஸ்டண்ட் ட்ராவல் ஒர்க் பண்ணப்புல இப்போ திடீர்னு சடனாக பிச்சைக்காரன் டேரக்ட் பண்ணால் முடிவு பண்ணேன் பிச்சைக்காரன் டூ அப்போ எனக்கு சுற்றி ஆள் கிடைக்கல அப்போ தான் வந்து காலேஜ் முடிச்சிட்டாப்புல வந்து ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி கூப்பிட்டேன் அப்போ நான் பார்த்த டெடிகேஷன் அவரோட இன்வால்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு ஆர்வம் இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆக்சுவலாக சில ரீல்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாப்புல பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு ஒய்நாட்டுன்னு சொல்லி தோணுச்சு அதனால் நிறைய டேரக்டர்ஸை பண்ணுற மாதிரி இவங்களே பண்ணி விடலாம்னு இல்லை நடிக்க நடிக்கிறது தான் நிறைய டேரக்டர்ஸ் அதிகமாக மாதிரி என் படத்துலேயே நிறைய பேர் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக ஐ திங்க் இந்தியா பாகிஸ்தானில் மணிகண்டன் கூட நான் வந்து செகண்ட் ஹீரோவாக போட்டிருந்தேன் ஆக்சுவலாக அந்த மாதிரி எனக்கு பார்க்கும்போது ஃபியூச்சரில் தான் சொன்னேன் இல்லையா நிறைய புது டேரக்டர்ஸ் புது நடிகர்கள் பெரிய நடிகர்கள் கூட வச்சு பண்ணுறதுக்கு நிறைய பிளான்ஸ் இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான ஹீரோயினாக பண்ண பண்ண தன்ஷிகா தீப்ஷிகா இப்போ ஒரு வார்த்தை பேசுவாங்க Good evening everyone, thank you so much for all the press and media people present here. First of all, I want to say thanks to director Leo John Paul for the opportunity. As we is one of the best editors in Tamil, we have. All his favorite, favorite films, Allame Soodhukavum, Undasupatti, Idhir Kuthanai Asepetai Bala Kumara, Kaadhunum Kadundu Kovkudu, all are my favourite, favourite films.

அவங்கள சாய்ஸ் எடுத்த ரெண்டு ரீசன் ஒன்று வந்து இருக்கும் நீங்க பார்த்துப்பீங்க ரெண்டாவது தமிழ் அருமையான தமிழ் பேசுவாங்க இது ரெண்டு விஷயம் தான் தமிழ் தெரிந்த ஹீரோயின்கள் ரொம்ப கம்மி எங்கள் படத்தில் நாலு ஹீரோயினுமே தமிழ் நல்லா தெரியும் ஸோ அதனால தான் அவங்க இந்த படத்தில் எல்லாருமே நடிச்சிருக்கோம் சார் யாருக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டில் பேசி முடிக்கல ஒரு யோ சார் அண்ட் தேங்க்ஸ் டு த ப்ரொடக்ஷன் கம்பெனி சச் பேஷனேட் ஃபிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனி நீங்கள் எல்லா படமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூஸியாக அண்ட் ரொம்ப கண்ட் ஓரியன்டாக பண்ணுறாங்க அண்ட் சரோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி இட்ஸ் எ வெரி ஹம்பிள் மேன் டு ஒர்க் வித் அண்ட் இந்த படத்தில் எனக்கு நிறைய நல்ல எக்ஸ்பீரியன்சஸ் இருக்குது நான் இந்த படத்தில் அஜய்க்கு பேரை பண்ணியிருக்கேன் அஜய் இந்த படத்தில் நிறைய அஃபோட்ஸ் போட்டிருக்காரு நிறைய ட்ரைன் பண்ணியிருக்காரு ஒரு துறை வந்து எல்லாருமே சினிமா துறை எல்லாம் ஐயோப்பா அவனு விட்டுட்டு போன நினைச்சா இல்ல நீ கருப்பு வேற கருப்பு வேற இருக்கு வெள்ளை கருப்பு அப்படின்ற மாதிரி நீங்க உங்களுக்கு இருக்குல்ல சிகப்பா தெரியுது அவங்களுக்கு இப்ப ஈடி வந்து நிறைய சுத்திட்டு இருக்கு பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றாலும் இவ்வளவு அளவுக்கு நம்ம ஜெயிச்சோம்னு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு எப்படி பாக்குறீங்க எடுத்த உடனே என்ன சொன்னேன் சொன்னேன் படங்கள்லாம் லாக்கில் இருக்குல்ல அதனால சொல்லுவாங்க பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்புறம் முக்கியமான விஷயம் சொல்ல வந்ததுக்கு அடுத்த அடுத்த நிகழ்ச்சிக்காக வெளியே வெயிட் பண்றாங்க அடுத்த படம் தேங்க்யூ சோ மச் ரொம்ப நன்றி வந்ததுக்கு ஜூன் இருபத்தி ஏழு இந்த படத்தை எல்லாரும் கேட்கல பாருங்க